வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் ஐந்து மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடைபெறும் குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் போக போகிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலேயே நடைபெறுகிற சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் குன்னத்தூருங்கிற ஏரியாவில் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இந்த சந்தை நடைபெற்றுட்டு இது வந்து திருப்பூர்லேருந்து பத்தாம் நம்பர் பஸ் ஏறினா அழகாக குன்னத்தூர் சந்தையிலே கொண்டாந்து இறக்கிடுவாங்க. இங்கே வளர்ப்புக்கான சேவல்கள், கோழிகள் மற்றும் விதவிதமான நாய்க்குட்டிகள்னு விதவிதமாக வரும். ஓகே, நாம் இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா கோழிகளோட விலை நிலவரத்தை பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போவோம்.
நம்ம குன்னத்தூர் சேவல் சந்தையில பாத்தீங்கன்னா தீவன கூடைகள் விற்பனை கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இதெல்லாமே மாட்டுக்கு தீவனம் வைக்கிற கூடை, அது போக சாணி வலிக்கிறதுக்கும் கூடை கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆட்டுக்கு தீவனம் வைக்கிற கூடைகள் இருக்கு. ஆஹ் பாக்குற நல்லா ஒவ்வொன்றும் ஹெவியா இருக்கு. டயர்லயே தயார் பண்ண கூடைகள் ஒவ்வொன்றும். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம். வணக்கம்ண்ணா. வணக்கம் வணக்கம். ஆமாங்கண்ணா.
நீங்க வந்து சந்தைக்கே களை இறங்கிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
என்னென்ன ரகத்துல கூட கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா மாட்டுக்கு தீனி வைக்கிற கூடை கொண்டு வந்திருக்கிறேங்கண்ணா. இது வந்து ஊத்துக்குள்ளையில கடை வச்சிருக்கிறேங்க, சொந்தமா கடை வச்சிருக்கிறேங்க. இங்க பதவிக்கு வேண்டி வந்தோங்க. நாங்க மாட்டுக்கு தீனி தயாரிக்கிற கூட வச்சிருக்கிறோங்க.
கூட
ஆமாங்க, மாட்டுக்கு இவ்வளோ கூட இருந்தா தான் சரியா இருக்குங்க. இன்னும் சும்மா கம்மியா இருந்தாலும் பத்தாதுங்க. ஆமாங்க ஆமாங்க, எவ்வளோ பெருசு இருக்கணுங்க.
என்ன வரும்?
அண்ணா நானூறு ரூபாய்ங்கண்ணா.
நானூறு ரூபா.
ஆமாங்க
இந்த கூட வந்து நானூறு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அடுத்து அதுல இது ஒரே சைஸ் தானா இல்ல வேற வேற சைஸ் இருக்கா?
அண்ணா இது வந்து இரநூறு. இது வேற வேற, இது வந்து ஆட்டுக்கு தீனி வைக்கிற மாதிரிங்கண்ணா.
ஆட்டுக்கு உங்களுக்கு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
இது இரநூறு ரூபாய்ங்கண்ணா.
இரநூறு ரூபா வருது.
ஆமாங்க. இதே பக்கெட்டா இதா இருந்தா கூட உடச்சு போடுங்க. இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு அப்படியே வருங்க.
இந்த கூட வந்து எத்தனை வருஷத்துக்கு கேரண்டி கொடுக்கலாம்?
ஆனா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வருங்கண்ணா.
மினிமம் அஞ்சு வருஷம்.
வரும் வருங்க வருங்க வருங்க. அப்புறம் இந்த நட்டு போல்ட்டு கொஞ்சம் போயிருங்க, அதை வேணா மாத்திக்கோங்க.
அது வேணா நம்மளே மாத்திக்கலாம்.
போட்டுட்டா மறுபடியும் ரொம்ப நாளைக்கு வருங்கண்ணா.
இதுல வந்து ஈர பீடெல்லாம் வைக்கலாமா? ஈரத்தீவனம்ல.
ஈர தீவனம் வைக்கலாம், கடலக்கொடி வைக்கலாம், புண்ணாக்கு வைக்கலாங்க.
ஏன்னா இப்போ வந்து சைலேஜ் வந்து நிறைய பேர் யூஸ் பண்றாங்க.
சரிங்க
இந்த மாதிரி சைலேஜ் வந்து யூஸ் பண்ணும்போது ஈரமா தான் இருக்கும்.
சரி.
நட்டுக்கெல்லாம் சீக்கிரம் திருப்பேறிடும்.
நட்டெல்லாம் துருப்பேறினாலும் ஒன்றும் ஆகாதுங்கண்ணா.
நட்டு போச்சுனாலும் வேற நட்டு போட்டுக்கலாம்.
ஒரு நட்டு வேற போட்டுக்கலாமாண்ணா.
சரி சரி. நீங்க வந்து ஊத்துக்குழியிலே இருக்கீங்க,
ஊத்துக்குள்ளையில சென்னிமலை ரோடு ஊத்துக்குள்ளைங்கண்ணா.
அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்.
அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம். அங்க கடை வச்சிருக்கிறோங்கண்ணா. இங்க விளம்பரத்துக்கு வந்திருக்கிறோம்.
நீங்க சந்தை கொண்டு வந்திருக்கீங்க, எப்படி பேரம் பேசுவாங்க?
சந்தைக்கு
விலை எத்தனை ரூபாய் கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
ஏதோ ஒரு பத்து ரூபாய் கம்மியா கொடுக்கலாங்க. அப்புறம் எங்க ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
விலை கம்மியாக கொடுக்கலாம்.
இதே கடையில வாங்கினீங்கன்னா அறுநூறுவா எழுநூறுவா போட்டு வாங்கணுமில்லங்க. நாங்க சொந்தமா தயாரிக்கிறனால உங்களுக்கு கம்மியா தரோமில்லங்க. நாங்க சொ
சரி ஓகே. நான் இந்த மாதிரி கூடைகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் என்ன சொல்லிடுங்க. நீங்க குன்னத்தூர் வழி ரெகுலரா வருவீங்களா?
வர்ற வர்றேங்க வர்ற வர்றேங்க.
வார வாரம் ரெகுலரா வந்துருவீங்க. இதான் உங்க கார்டு, ரமேஷ் டயர் கடை.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
இந்த கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே.
அது போக வாரமெல்லாம் சந்தைக்கு வரேன்னு இருக்காரு, அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆனா போன் நம்பர் வாயில சொல்றேங்கண்ணா.
சொல்லுங்க.
தொண்ணூத்தேழுங்க தொண்ணூத்தி ஒன்று இருபது நாற்பத்தெட்டு இருபத்தி ஒன்பது. இன்னொரு நம்பர் எண்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு பதினாலு டபுள் ஆறுங்க. ஆமாம்.
சரி, ஓகே. அப்படியே உள்ள சந்தைக்குள்ள போனோம்னா இன்னைக்கு விதவிதமா ரக ரகமா சேவல்கள் வந்திருக்கு. வரத்து பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் ஐயா, இது வீடியோ எடுத்துக்கலாமா? செங்கருப்பு மஞ்சக்காலு குருவிப்பூ பிளஸ் தூக்குவாளோட இருக்கு. அது போக அது என்ன பேடுங்களா? ஆஹ் இது வந்து பூதியில சேருன்னு நினைக்கிறேன். நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இதுங்க இந்த பெருசு அஞ்சு ரூபா. சரி, ஓகேங்க ஐயா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கருங்கீரி மத்து பூ இருக்கு. மூணு ஐநூறு சொல்றாங்க. வால் வெடிவால்ல சேரும். அப்படியே இந்தல பார்த்தோம்னா பூதி பசுப்பு மூக்கு குருவி பூ இருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க. பிரீடு ஜம்முன்னு இருக்கு, நல்லா தூக்குவால் டைப்ல. அதே மாதிரி ஆஹ் இது என்ன பேடுல சேருங்களா?
ஆமாங்கண்ணா.
பேடு சேவல். நிறம் என்ன நேரத்துல சேரும்?
வெள்ளைக்கால் காக போயிடுங்க.
வெள்ளக்கால் காக பேடு.
சேவை போயிடுன்னு சொல்லுவாங்க.
ஆ இது என்ன ரேட்டுமா வரும்?
ஆனால் நாலரை சொல்கிறேங்கண்ணா, நாலு ரூபானா கொடுத்துர்லாங்க ஃபைனலாக.
நாலு ஐநூறு. நாலு ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாம், நாலே முக்கால் கிலோ இருக்குங்க.
நாலே முக்கால் கிலோ இருக்கு.
ஆமாங்க.
ஆ, நீங்க எப்படி கட்டுத்தர போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க, நம்ம கிட்ட இருபது ரூபாய் நிற்கிது.
இருபது உருப்படி நிக்குது கைவசம்.
ஆ.
அது போக அது அந்த மயில் பச்சைக்கால் மயில்.
பச்சைக்கால் மயிலுங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
நாலு ரூபா சொல்லுங்க.
நாலு ரூபா சொல்றீங்க. கருமூக்கு குருவி போடுறதுக்கு பாக்குறீங்க.
ரெண்டு ஒரு மூணு ரூபா கொடுத்துடலாங்க.
மூன்று ரூபா கொடுக்கலாம். இந்த மாதிரி பிரீடு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர்லேருந்து நாச்சிப்பாளையங்க.
நாச்சிபாளையம். உங்க நம்பர் தான் சொல்லிருங்க.
Mobile number double nine four zero seven zero five six two ஒன்னுங்க. எப்போ வேணாலும் எந்த சேவை வேணாலும் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து கொடுத்துட்ருக்குறோங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரெண்டு ஐநூறுங்க.
சரி, ஓகே.
நன்றி.
அப்படியே பாத்தீங்கன்னா கொக்கு வெள்ளை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஜி, இது என்ன ரேட் வரும்? சரி, சாரி, செங்கருப்பு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. கால் பச்சை காலில் சேர்றது, பசுப்பு மூக்கோட ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இந்த லைன் பாத்தீங்கன்னா பச்சை காலில் சேர்ற இன்னொன்னு செங்கருப்பா. செங்கருப்பு பச்சை கால் நாலு ரூபா ரேஞ்ச் வருமா? கருமூக்குள் இருக்கு, பாக்குறதுக்கு இது ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி நல்ல கருமூக்குல சேர்ற மத்து கொண்ட முத்து கொண்ட அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க. பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்? நாலு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
அஞ்சு கிலோ வரும். மூன்றரை கிலோ. நாலு ஐநூறு ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிண்ணா, இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ தரலாம்.
சொல்லிடுங்க.
அறுபத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி ஏழு நாற்பத்தெட்டுங்க.
நாற்பத்தி எட்டு.
ஆமாம், அருண்குமார்.
பேருங்க? அருண்குமார்.
ஆமாங்க, சரி.
சரி, ஓகே. பூதியில சேர்ற அருமையான பட்டா கொண்ட சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆள் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. அது போக மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது நல்லா கருங்காலு, அது இயக்காலில் சேர்றது. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இது வந்து எத்தனை கிலோ வெயிட் வருது அந்த பூதி?
அது பூதி ஒரு நாலே கால் கிலோ இருக்கு, இது ஒரு நாலு கிலோ இருக்கு.
நாலு கிலோ இருந்து நாலே ஏழு கிலோ இருக்கும்.
அது நாலு நாலே கால் இருக்கு, மயில் நாலு கிலோ இருக்கு.
இது நாலு கிலோ இருக்கு.
ம்
இது என்ன ரேட்னா வருது?
அது அஞ்சு ரூபா சொன்னேன், இது ஆறு ரூபா சொன்னேன்.
அஞ்சு ரூபா, இது ஆறு ரூபா.
ம்
இந்த மாதிரி சேவல் என்ன உங்களுக்கு கனெக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் Anna Nagar P N road.
Anna Nagar P N road. இது மாதிரி எத்தனை உருப்படி கட்டுத்தரையில வச்சிருக்கீங்க?
இது மாதிரி இன்னும் ரெண்டு உருப்படி இருக்கு.
இன்னும் ரெண்டு இருக்கு. தேவைப்பட்டா கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ரெகுலரா சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அதே மாதிரி பட்டா கொண்ட மயில் ஒன்று வச்சிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு வீடு ஜம்முன்னு இருக்கு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காக பேடு கொண்டாந்துருக்காங்க. குருவி போல சேர்றது பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? நாலரை கிலோ வரும். என்ன ரேட்டு வருதுங்க? ஏழு ஐநூறு. இந்த மாதிரி பிரீடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? ப்ரீடிங் எல்லாம் இல்லை, வார வாரம் ரெகுலராக சந்தைக்கு வந்துருவீங்க. சரி, ஓகேண்ணா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? இது அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம். சரிண்ணா. கிலோ ஐநூறுரூவா ரேஞ்ச் சொல்றாங்க. எல்லாமே நாட்டுக்கோழி. விடையெல்லாம் என்ன ரேட்டுங்க ஐயா? அவரு எல்லாமே ஆவரேஜா ஐநூறுரூவா. சரி, ஓகேங்க ஐயா. அப்படியே இதில் பார்த்தோம்னா சிக்ஸ் கொண்டாந்துருக்காங்க. ஆனா இதெல்லாம் என்ன பண்ணைக்கோழியா இல்லை நாட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழிங்க.
நாட்டுக்கோழி. எப்படி வளர்த்துனதுங்களா?
ஆமாம் ஆமாம், அடை வச்சு போச்சு.
அடை வச்சு பொரிச்சது. என்ன ரேட்னா வருது ஜோடி ஒவ்வொன்றும்?
ஜோடி ஒவ்வொன்றும் அறுநூறுவாண்ணா.
அறுநூறுவா. இது அடை வச்சதா இல்லை இங்கிப்பிள்ளை அடை வச்சதுதான்.
அடை வச்சது அடை வச்சது அடை வச்சது அடை வச்சது சிட்டுக்கோழி.
அறுநூறுவா சொல்றீங்க.
ஆமாம், சிட்டுக்கடை.
சித்து வடையா பெருவடையாண்ணா?
நான் மீடியம்.
Medium size.
ம், பெருகடைன்னு சொல்ல முடியாது.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் நம்பியூர்ண்ணா, மீன் மீன்காரம்பாளையம்.
நம்பியூர் மீன்கரமலை. இந்த மாதிரி குஞ்சுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண கிடைக்குமா?
ம், கிடைக்குங்கண்ணா.
இது போக நாட்டு சேவல் நிறைய வச்சிருக்கீங்க.
சேவல் இல்லைங்க.
விடைகள் வேணா இருக்கு.
ஆ, வடை இருக்குது.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Six three eight one four two four one two eight.
இப்போ ஒட்டுக்கா ஒரு நாலு ஜோடி அஞ்சு ஜோடி வாங்குற மாதிரி இருந்தா ரேட் கம்மி பண்ணுவீங்களா?
ம், அட்ஜஸ்ட் பண்ணிங்களாண்ணா?
அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ஃபைனல் ஐநூறுரூவா அறுநூறுவா சொல்றீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா.
Thanks.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பூராமே வான்கோழி கொண்டாந்துருக்காங்க. அது போக வான்கோழிலே சிக்ஸும் கொண்டாந்துருக்காங்க. அக்கா தான் கொண்டாந்துருக்காங்க. அக்காட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டு பார்க்கலாம். உங்களை காமிக்கலாமா? மைக் பிடிச்சிருங்க.
நாங்க பாத்தீங்கன்னா சிவாஜி ஃபார்ம்ஸ்னு வச்சிருக்கோங்க. ஈரோட்ல இருந்து கரூர் ரோடுங்க, கணபதிபாளையம். கணபதிபாளையத்துல இருந்து கருமாண்டம்பாளையங்க. கருமாண்டம்பாளையத்துல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. செங்கோட கொண்டன் புதூருங்க, கருங்காடலசுன்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்க பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கோங்க. ஆஹ் பெரிய கோழி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெடைக்கோழி வந்து கிலோ உங்களுக்கு முந்நூற்றம்பதுலேருந்து தராங்க.
எத்தனை கிலோ?
கிலோ உங்களுக்கு வெடைக்கோழி பாத்தீங்கன்னா மூணு மூணு டு மூன்றரை வருங்க. சேவலா இருந்ததுன்னா பத்து கிலோ வருங்க.
பத்து கிலோ வரும். கிலோ கணக்குங்களா பீஸ் கணக்கா?
கிலோ கணக்கு தாங்க. உயிரிடை பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூற்றி எழுபதுங்க.
கிலோ என்ன ரேட்டு?
இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்கு முந்நூற்றி எழுபதுங்க.
முந்நூற்றி எழுபது ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாங்க.
அந்த சிக்ஸ்
சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு ஒரு மாதத்துக்கு கொஞ்சங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பதுங்க. ரெண்டு ஜோடி எடுத்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய்ங்க.
ரெண்டு ஜோடி எடுத்தா ஆயிரம் ரூபா.
ஆமாங்க.
ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு. எப்படி உங்க பண்ணையில எத்தனை கோழிகள் இருக்கும்?
ஆ ரெண்டாயிரம் கோழி இருக்குங்க.
வான்கோழி மட்டும்.
வான்கோழி மட்டும்தான் வளர்த்திட்டு இருக்குங்க.
இப்போ வேற பிரீடு எதுவுமே பண்றது இல்லை.
வேற எதுவும் பண்றது இல்லை.
எப்படி இதுல இப்ப கோழி நல்லா மூவிங் ஆகுதுங்களா?
நல்லா மூவிங் ஆகுது. நாங்கள் போடுற தீனி பார்த்தீங்கன்னா சிம்பிளுங்க. அதுக்கப்புறம் தவிடு கொடுப்போங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை மாவு, புண்ணாக்கு இதெல்லாம் தான் கொடுப்பாங்க.
நல்லா
ரேஷன் அரிசி கொடுக்க மாட்டாங்க. அதனால எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கறி நல்லா இருக்குங்க.
சரி, நல்லா இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா இவர் தான் ஓனர் வராருங்க. நாங்கள் கிலோ முந்நூற்றி எழுபதுங்க. கறி எடையா இருந்ததுன்னா ஐநூற்றம்பதுங்க. அது நம்ம கூட்டம் சேர்றதை பொறுத்து கறி எடையாவும் தருவாங்க. மேக்சிமம் நாங்கள் உயிரடையாக தான் தர்றோங்க.
இந்த மாதிரி சிக்ஸ் இல்லைன்னா கோழிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்துங்க தொண்ணூத்தி
நம்பர் சொல்லுங்க சார்.
தொண்ணூற்றி அஞ்சுங்க ரெண்டு சைபர் தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டுங்க. அங்கே கருமணம்பாளையத்தில் வந்துட்டு வான்கோழி வளர்த்துறவங்க கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. எங்களுக்கு கடை அங்கே வச்சிருக்காங்க, சிவாஜி ஃபர்னிச்சர்னு வச்சிருக்காங்க. அங்கே வந்து கேட்டிங்கன்னா சொல்லு.
இந்த வான்கோழியில முட்டைகள் கிடைக்குங்களா?
ஆ முட்டையை வாங்கிக்கலாங்க. முட்டை பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்ங்க. ஒரு முட்டை நாற்பது ரூபாய்.
நாற்பது ரூபா. சரி, ஓகே, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வந்து செங்கல் பண்ண கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா, இது வெயிட்டு ஒரு நாலரை கிலோ வரும்னு நினைக்கிறேண்ணா.
இது வந்து எத்தனை கிலோ வருண்ணா? நாலரை கிலோ.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க?
என்ன நாலாயிரம் ரூபா வருதுண்ணா.
நாலரை கிலோ நாலாயிரம் ரூபா.
ம்,
கிலோ என்ன ஒரு தொள்ளாயிரம் ரூபா வருதா?
எவ்வளோன்னு தெரில,
எவ்வளோன்னு தெரியலையா? என்னங்க படிக்கிறீங்க? அந்த மாதிரி சேவல் வேணா உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ண முடியாது, இங்கே வருவே பார்த்துக்கலாம்.
வார வாரம் ரெகுலராக வந்துருவீங்க.
ம்.
சரி, ஓகேண்ணா. அது போக சந்தையில வந்து வாத்து கொண்டாந்துருக்காங்க. வாத்து பாக்குற ஜம்முன்னு இருக்கு. ஐயா, இந்த ஜோடி என்ன ரேட்டு வருங்க ஐயா? ஒன்று ரெண்டாயிரத்தி ஐநூறுங்களா? மூணு சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி சரிங்க. மூணு வாத்தும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. பேர் என்ன? லக்ஷன். சரி, ஓகே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா கறிக்கான சேவல்கள் கோழிகள் நிறைய வந்திருக்கு. அண்ணா, இன்னைக்கு கிலோ என்ன ரேட்னா வரும்?
ஐநூத்தி ஐம்பதுக்கு தான் கேட்குறாங்க. சரி ஓகேண்ணா. ஆ, இதெல்லாமே விடைகள்னு நினைக்கிறேன். கிலோ என்ன ரேட் வருதுங்க? அவர் தான் கேட்கணும். ஐநூத்தி ஐம்பது சொல்றாங்க. ஓஹோ, அப்படிதான் உள்ள போனோம்னா கிண்ணி கோழி வச்சிருக்காங்க. ஐயா கிண்ணி கோழி என்ன விலை வருதுங்க ஐயா இன்னைக்கு?
வாங்க முதலாளி.
கிலோ முன்னூத்தி ஐம்பது. வாங்க.
எல்லாம் குரூப்பு போட்டு தள்ளி விட்டீங்களா?
ஆ, கிலோ முன்னூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்ச் வருதுங்களா? இதெல்லாம் எத்தனை ஒரு வருஷம் இருக்குங்களா?
நாலு அஞ்சு மாசம் ஆகுதுங்க.
அஞ்சு மாசமான கிண்ணி கோழி.
முட்டு
அதுலயே குஞ்செல்லாம் இருக்க மாட்டிருக்கு.
கொஞ்சம் இருக்குங்க.
அது என்ன ரேட் வருங்க?
அது எல்லாம் கிலோ முந்நூற்றம்பது ரூபாய்னு தான் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆவரேஜா கிலோ முன்னூத்தி ஐம்பது ரூபா.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் கொடுக்குறேன்.
அந்த பண்ண கோழியெல்லாம் உங்களுதா?
பணக்கோழி எல்லாம் வரும்.
ஆமா ஆமாங்க.
என்ன ரேட் வருங்க?
இதுங்களா? இது வந்து முன்னூத்தி ஐம்பதுங்க.
முன்னூத்தி ஐம்பது கிலோவா?
ஆமா, ஆ உயிரோடவே.
உயிரோட முன்னூத்தி ஐம்பது ரூபா கிலோ.
ஆமாங்க.
இந்த மாதிரி பண்ண கோழி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
உங்க நம்பர் சொல்லிருங்க. போன்ல தான் பார்க்கணுங்கிறீங்களா?
இந்தாங்க.
போனை எங்கிட்டு கொடுத்துருக்கீங்க? உங்களுக்கு வேணாமா?
செந்தில்குமார் வரும் பாருங்க.
சந்தைக்கு ரெகுலரா வருவீங்கல்ல?
ஆ மாமூல எல்லாம் சந்தை வரும்.
அப்புறம் என்ன அங்கேயே வந்து வாங்கி.
சரிங்க.
சரி வச்சுட்டு
ஆ கொஞ்சம் நல்லா இருங்க வரும்.
கொஞ்சம் நல்லா இருக்கு. சரி விடுங்க விடுங்க, வேண்டாம் எடுக்க வேண்டாம். கறிக்கான கோழிகள் வரது வந்து இந்த தடவை நிறையவே இருக்கு. அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.